இன்று யோகினி ஏகாதசி. அகநோய் மட்டுமல்லாமல் உடல் நோயையும் போக்கும் யோகினி ஏகாதசியின் பெருமையை நமக்கு உணர்த்தும் புராண கதை ஒன்றை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அலகாபுரியின் மன்னன் குபேரன். இவன் தேவர்களின் கருவூலத்தை காப்பவன். தீவிர சிவபக்தன். நாள்தோறும் தவறாமல் சிவபூஜை செய்பவன். குபேரனின் பணியாளன் பெயர் ஹேமமாலி. குபேரன் தினந்தோறும் செய்யும் சிவபூஜைக்கான மலர்களை ஏரிக்கு அருகில் சென்று பறித்து வந்து கொடுக்கும் பணியை செய்து வந்தான். ஒரு நாள் வழக்கம் போல குபேரனிடம் மலர் பறித்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அலகாபுரியிலிருந்து புறப்பட்டான் ஹேமமாலி. ஆனால் அவன் உரிய நேரத்துக்கு திரும்பவில்லை. குபேரனும் மலர்களுக்காக நெடுநேரம் காத்திருந்தான். மலர் இல்லாததால் குபேரனால் அன்றைய தினத்தில் சிவபூஜை செய்ய முடியவில்லை. சிவபூஜை தடைப்பட்டு விட்டதால் கடுங்கோபம் கொண்ட குபேரன் காவலனை அனுப்பி ஹேமமாலியை தேடச் சொல்லி கட்டளையிட்டான். ஹேமமாலியை தேடிச் சென்ற காவலன் திரும்பி வந்து சிவபூஜை செய்வதற்கு மலர்கள் பறித்து கொண்டு வருவதை மறந்து ஹேமமாலி அவன் மனைவியுடன் மகிழ்ந்திருக்கிறான். அவன் இப்போது திரும்பி வருபவனைப் போல் தெரியவில்லை என்று தெரிவித்தான். குபேரன் கடும் கோபம் கொண்டு சிவபூஜை தடைப்பட காரணமாக இருந்த ஹேமமாலியை தொழுநோய் தாக்கட்டும், அதனால் அவன் மனைவியை விட்டு பிரிவானாக என்று சாபமிட்டார். குபேரன் சாபமிட்ட அடுத்த கணம் தொழுநோயால் பீடிக்கப்பட்டான் ஹேமமாலி. உடனே அவன் தன் மனைவியை விட்டு பிரிந்து காடுகளில் சுற்றித் திரிய தொடங்கினான். அன்றாட உணவுக்கும் நீருக்குமே அவன் காடுகளில் அவதிப்பட்டான். நோய் மற்றவருக்கும் பரவிவிடும் என்று பயந்து யாரும் நெருங்கவில்லை. அவன் துயரம் நீண்டு கொண்டே இருந்தது. இந்த சூழலில்தான் ஒரு நாள் வனத்தில் அவன் மார்க்கண்டேய முனிவரை கண்டான். தனது நோய் காரணமாக தொலைவிலிருந்தே அவரை வணங்கினான். அனைத்து உயிர்களிடமும் மாறாத அன்பு செலுத்தும் மார்க்கண்டேய முனிவர் அவன் நிலையைக் கண்டு வருந்தினார். நீ யார்? உனக்கு எவ்வாறு இது நிகழ்ந்தது என கேட்டார். அதற்கு ஹேமமாலி எதையும் மறைக்காமல் நடந்ததை கூறினான். அதை கேட்ட மார்க்கண்டேய முனிவர், உன் மனைவியின் மீது கொண்ட அன்பு தவறில்லை. ஆனால் உன் கடமை தவறியதால் தான் நீ இப்படி துயரத்தை அனுபவிக்கிறாய். நோய்களால் ஏற்படும் துன்பங்களை போக்கும் விரதம் ஒன்று உண்டு. அதை நான் உனக்கு உபதேசிக்கிறேன் என்றார். உடனே ஹேமமாலியும், என் மீது கருணை கொண்டு நீங்கள் உபதேசிக்கும் விரதத்தை நிச்சயம் பின்பற்றுவேன் என்று சொன்னான்.
முனிவரும் ஹேமமாலிக்கு யோகினி ஏகாதசி விரதத்தின் மகிமையை எடுத்துச் சொல்லி அதை கடைபிடிக்குமாறு உபதேசித்தார். முனிவரின் வாக்கை தெய்வ வாக்காக நம்பிய ஹேமமாலி யோகினி ஏகாதசி நாளில் விரதமிருந்து தன் நோய் நீங்க பெற்றான். தன் அழகிய தோற்றத்தையும் திரும்ப பெற்றான். மீண்டும் அழகாபுரிக்கு சென்று தன் மனைவியுடன் இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தான். நம்பிக்கையுடன் விரதமிருந்து திருமாலை வழிபட்டால் பாவச் சுமைகளிலிருந்து விடுபடுவது மட்டுமல்லாமல் நோய்களிலிருந்தும் விடுபடலாம் என்பதையே ஹேமமாலியின் வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிறது. யோகினி ஏகாதசி அன்று நாள் முழுவதும் துளசி தீர்த்தம் மட்டும் அருந்தி மகாவிஷ்ணுவை வழிபட அனைத்து நற்பலன்களையும் அடைவதோடு தீராத நோய்களிலிருந்தும் விடுபடலாம் என்பது நம்பிக்கை. தவறாமல் இந்த விரதத்தை கடைபிடித்து பயன்பெறவும். ஓம் நமோ நாராயணாய நமக. யோகினி ஏகாதசி விரதத்தோட பெருமையை உணர்த்துற இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.